Lions Club International three twenty four D மாவட்டத்தின் Lions Club of Coimbatore Grand இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் சண்முகசுந்தரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் மாவட்டத்தின் செயலாளர் மோகன்குமார் பங்கேற்றார். புதிய நிர்வாகிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் சசிகுமார் அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் கிராண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் Lions Club of Coimbatore Grand தலைவர் அகஸ்டின், செயலாளர் செல்வகுமார் வீரமணி, பொருளாளர் ஜான் ஜார்லின் ஆகியோரை முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரவிச்சந்திரன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து சேவை திட்டங்களை முதல் துணை மாவட்ட ஆளுநர் தினகரன் மற்றும் இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் பாரதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் ஆதரவற்ற முதியவர்களுக்கு வீல்சேர், பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் பாரத நற்பணி அறக்கட்டளைக்கு நன்கொடை என மொத்தம் ரூபாய் ஒரு லட்சம் சேவை திட்டங்களை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்து வந்த லயன்ஸ் கிளப் நிர்வாகிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து சமுதாயத்தில் பல்வேறு பணிகளை செய்து வரும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் அவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் Surender Pillai, region chairperson Balachandran, zone chairperson Manikandan ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
Good evening everyone. நிறையா பேச வராது. Honourable Chief Guest P M J Doctor Shanmuga Sundaram, Director Governor, District Governor, and our guest of honour P M J R Mohan Kumar Anna, Installing Officer M J V S Ravichandran sir, past District Governor, and P M J R Dinakaran first சொன்னாங்க. அப்பவும் I was just bit confused. ஏன்னா கொஞ்சம் short temper person, so whether I could handle it or not எனக்கு தெரியல.
போல் எடுத்த பதவி ஏற்றுடனே அவரோட ப பதவி அப்டன் ஸ்பீச் சூப்பராக இருந்தது. இந்த வரும் காலத்தில் இந்த மாவட்டம் சிறக்க இந்த இந்த சங்கம் என்னென்ன பணிகளை செய்ய போகிறது.
கரெக்டுங்களா? ஆச்சா, பல பாகத்துக்கும் பிரிந்து சென்று விட்டார்கள். கொஞ்ச நாள் ஆச்சு. மாப்பிள்ள என்ன வேண்டிக்கிட்ட? ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல இடத்துல ஒரு வேலை வந்திருக்கு, அது இன்டர்வியூ எல்லாம் வந்திருக்கு, கிடைச்சா சரி, அது கிடைக்கும், அது அமையும், அந்த பிஸ்னஸ், அந்த ஏஜென்சி அமையும்.